துலாம் ராசி யார் யாரை எப்படி பயன்படுத்தணும், எந்த விதத்துல சமாளிக்க முடியும், அவங்க யாரு, அவங்க குணநலம் என்ன, அவங்களால நமக்கு நல்லதா கெட்டதா, சிறு துரும்பு கூட பல்குத்த உதவுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு யாரையுமே உதாசீனப்படுத்த மாட்டாங்க. எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணுங்கிறது தான் துலாம் ராசியுடைய குணநலம். அது கடவுளாலேயே முடியாதுங்க. இதனால துலாம் ராசி எல்லாருக்கும் நல்லது பண்ண போய் நீங்க கெட்டவங்களா இருப்பீங்க. சொல்லப்போனா எல்லாருக்கும் உதவி பண்ணணும் போய் அதுவே உங்களுக்கு உபத்திரத்துல முடிஞ்சிருக்கும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் நடக்காதுன்னு நினைக்கவே மாட்டீங்க. நம்மளால முடியாட்டி வேற யாராலையும் முடியாதுப்பா, கட்டாயம் நம்மளால எல்லாத்தையுமே செய்ய முடியுங்கிறத துடிப்பா செய்யக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட துலாம் ராசி. தலைப்பு பார்த்திருப்பீங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் துலாம் ராசிக்கு ஆண்டவன் எழுதிய விதி. இனி உங்களுடைய தலைவிதியும் மாறப்போகுது. இப்ப துலாம் ராசி எடுத்துக்கிட்டுனாக்கா அதுல எத்தனையோ கோடான கோடி பேர் இருப்பாங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து, யாரோ ஒரு அப்பா அம்மா அவங்களுக்கு ஏதோ ஒரு தொழில், இவங்க எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு தொழில், ஏதோ ஒரு பேரு, ஏதோ ஒரு நேரம், ஏதோ ஒரு நாள்ல பிறந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு எப்படிங்க நான் பலன் சொல்லுவேன்? நம்ம சொல்லக்கூடியது துலாம் ராசி மற்றும் துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கான பொது பலன்கள். சோ துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இப்ப சஞ்சாரம் பண்றாங்க, மேலும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, அந்த மாற்றம் அடக்கூடிய கிரகத்தினால துலாம் ராசியுடைய வாழ்க்கை நிலையில எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, இதுதாங்க பார்க்க போறோம். பொதுவாவே நம்மளுடைய கஷ்ட காலத்துல நம்ம என்ன சொல்லுவாங்க, என்ன கிரகம்னே தெரியலப்பா, என்ன பண்ணாலும் எனக்கு கஷ்டமாவும் போகுது நஷ்டமாவும் போகுது, இப்படி ஒரு கிரகம் வந்து சேரும்னு தெரியல, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இப்படி இழந்துட்டேன், இப்படி எல்லாம் நம்ம வந்துட்டு நம்ம பெரியவங்க புலம்பிருப்பாங்க, நம்மளே நிறைய நேரங்களில் புலம்பிருப்போம். காரணம் கிரகங்கள். சோ நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த கிரகங்கள் மனசு வைக்கணும். அப்படி அந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க? துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். கிரக நிலையை எடுத்துனாக்கா பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான், அவர் கூடவே சந்திர பகவான், அவர் கூடவே சனி பகவான். சோ இந்த மூன்று முக்கியமான கிரகங்கள் பஞ்சமஸ்தானத்துல கூட்டணியில இருக்காங்க. அதுவே ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க மூன்று பேர் போலவே ராகு பகவான், அவர் கூட சுக்கிர பகவான், அவர் கூடவே புதன் பகவானும் கூட்டணியில உட்கார்ந்திருக்காரு. அடுத்த அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும், பாகிஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானும், ஐயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் உட்கார்ந்திருக்காங்க. புதன் பகவான் புத்திக்கு அதிபதி. சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருந்தாக்க நம்மளுடைய வாழ்க்கை நிலை ஓஹோன்னு இருக்கும். சோ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் எப்ப நல்லது பண்ணுவாங்க, கெட்டது பண்ணுவாங்க. கேதுவும் அப்படிதான். குருவை பொறுத்த வரைக்கும் எப்படா நமக்கு நல்லது பண்ணுவாரு, இவர் எங்கடா உட்கார்ந்திருக்காரு அப்படின்னு பார்ப்போம். பொதுவாவே என்கிட்ட ஒரு ஜாதகம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அஹ் இப்போ வந்து சொல்லுவாங்க, மா ரொம்ப கஷ்டமா இருக்குமா, எதுவுமே வந்துட்டு கைகூடி வர மாட்டேங்குது, நல்லது நடக்குமான்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எத்தனையோ கோயிலுக்குள்ளன்னு போயிட்டோம், எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஜாதகத்தை கொடுப்பாங்க. அப்போ நாங்க முதல்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? சனீஸ்வர பகவானுடைய பார்வை எங்கெங்க விழுது, அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை எங்கெங்க விழுது, ஏன் அவரால எந்த ஒரு நல்லதும் செய்ய முடியலையா, இப்படிதான் பார்ப்போம். புரியுதுங்களா? இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒரு கஷ்டகாலம் வருது அப்படின்னா வெளியில பேசிப்பாங்க, ஏப்பா அந்த வீட்டுல தான் அந்த பையன் இருப்பானே, அந்த வீட்டுக்கு ஏன்பா அந்த கஷ்டம் வந்துச்சு, அவன் இருந்தா அதை சரி பண்ணிடுவானே அப்படின்னு பேசுவாங்க. அதே மாதிரிதாங்க உங்க ஜாதகத்துல குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் கெட்டது செய்யறவங்க எங்க இருக்காங்க? அதாவது சனீஸ்வர பகவான் கெட்டவர் கிடையாது, ஓகேங்களா? நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பதில் கொடுக்கக்கூடியவர். சோ அவர் ஏதாவது வந்துட்டு பார்வையே மாத்திக்கிட்டாரா? சோ அவருடைய பார்வைக்கான பலன்கள் தவறாக இருக்கா? இந்த ஜாதகக்காரருக்கு பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கா? அதுக்கான பரிகாரம் என்னங்கிறத முதல்ல பார்ப்போம். அதே நேரத்துல குரு பகவானுடைய பார்வை எங்கெங்க விழுது, ஏன் இவருக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கலங்கிறதையும் பார்ப்போம். ஓகேங்களா? சோ இதை பொறுத்துதான் இப்போ இந்த மாதத்திலே கிரக மாற்றம்ங்கிறது ஆல்ரெடி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரம் ஆகியிருக்கார். இவர் வக்ரமானதை தொடர்ந்து ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் வக்ரகதிக்கு மாற போறாரு. அதே மாதிரி வரக்கூடிய பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற போறார். அடுத்ததான் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ர நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவரே மாசத்துடைய கடைசி நாளான முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் வக்ர நிவர்த்தியும் ஆக போறார். அதாவது இந்த மாதத்துல புதன் பகவான் தான் மேக்சிமம் வந்துட்டு ரோல் பிளே பண்றாரு. அதாவது வக்ரம் ஆகுறது, இடம் மாறுறது மற்றும் வக்ர நிவர்த்தி ஆகுறதுங்கிற மூன்று வேலையே பண்றாரு. பலன் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு நல்லதையும் கெட்டதையும் ஒரே மாதிரி தூக்கி பிடிச்சு பாப்பீங்க. நல்லதை எடுத்துக்கிட்டு கெட்டதை கீழே விட்டுடுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுபகாரியங்கள்ல இருந்து வந்த, அதாவது மார்ச் மாதம்ங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமா இருக்குங்க. கிரக நிலைகளையும் பொறுத்தும் கிரக மாற்றத்தை பொறுத்தும். சோ சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்குது. சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது. கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால எதையுமே ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது இன்னும் அதீத நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மனநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகமா சிந்தனை வேணாம், லைட்டா யோசிங்க, அதுவே உங்களுக்கு பெட்டரான சொல்யூஷனா இருக்கும். அதே மாதிரி புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது ரொம்ப நல்லதுங்க. இப்ப இருக்கிறத வந்து நீங்க சரி பண்ணிக்கிட்டாவே வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா ராசியை பார்க்கக்கூடிய தனாதிபதி செவ்வாயினால பண வரவுங்கிறது அதிகமா இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் எப்படியோங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றத்தையும் அதீத பணவரத்தையும் கொடுக்க போகுது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பா இருக்கு. இதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரங்க தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தேவையான சரக்குகளை வந்து கையில வச்சிருக்க போறீங்க. புதிய நபர்கள் கூறக்கூடிய வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல மட்டும் முடிவு எடுக்கும் போது மட்டும் கவனமா இருப்பது நல்லது.
ஒரு விஷயம் புரியுதுங்களா? அன்றாட உங்களுக்கு தெரிஞ்ச வேலையை நீங்க செய்யும் போதே ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. புதுசா ஏதாவது முயற்சி பண்றதா இருந்தாக்க, இல்ல புதுசா ஏதாவது முதலீடு பண்றதா இருந்தாக்க, இல்ல புதுசா நான் வந்து தெரியாத வியாபாரத்தை செய்ய போறனாலையும் சரி, எச்சரிக்கை அவசியம். அது உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ. அதே மாதிரி உங்களுடைய பணி திறமையினால மேல் அதிகாரிகள் திருப்தி அடைவாங்க, உங்களுக்கு வந்து பாராட்டுகள் கொடுப்பாங்க. ஏன் பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் கூட சிபாரிசு பண்ணுவாங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட கோபமா பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. சோ இந்த கோபதாபங்களை விட்டுட்டு கவனமா இருக்கிறது நல்லது. நம்ம குடும்பம் தானே, இவங்க இப்படிதானே, பரவாயில்ல விடு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுடுங்க. அதே மாதிரி கணவன் மனைவி உறவு கொஞ்சம் மனத்தாங்கல் வரும், இருந்தாலும் அது வந்து நிலைக்காது, சரியாகிடும். குழந்தைகளோட உடல் நலத்திலையும் கவனம் வச்சுக்கோங்க. சிலருக்கு வந்து விரும்பி இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனத்துல பயணம் பண்ணும் போதும் கவனம் தேவைங்க. ஆஹ் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. இருந்தாலும் சின்ன சின்ன உடல் உபாதைகள், வயிறு தொடர்பான நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் வந்து நீங்கிடுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சதா நேரமும் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதை வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க. அளவா யோசிச்சிங்க அப்படின்னாக்க அது உங்களுக்கு சிறப்பான வழிகாட்டும். எந்த காரியத்தையுமே முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி தீர ஆலோசிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க யுக்திகளை கையாண்டு தொழிலில வந்து முன்னேற்றத்தை அடைய போறீங்க. உறவுக்காரர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. அந்த உதவிகள் மூலம் வெற்றி அடைய போறீங்க. சொல்ல போனா இந்த மார்ச் மாதம்ங்கிறது துலாம் ராசிக்கு நீங்களே துள்ளலாக இருக்கக்கூடிய அளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமா இருக்க போகுது. இது மட்டும் இல்லாம அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். நீங்க மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சொல்லப்போனா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து குவிய போகுதுங்க. வீண் அலைச்சல் மறையுது. வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பத்தின எண்ணங்கள் அதிகமாகும். பாடங்களை படிக்கிறப்ப மனசுல வந்து ஒருமுகப்படுத்தி படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்னும் ஒரு படி மேல சொல்றேங்க. இந்த மார்ச் மாதம்ங்கிறது துலாம் ராசிக்கு சிறப்பானதாகவும் வெற்றிகள் தரக்கூடியதாகவும் அமையுது. மாத்திரை தொடக்கத்துல வீட்டுல நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மத்தவங்களுடைய ஆதரவு பெருகுது. உங்களுடைய செயல்பாடை மத்தவங்க பாராட்டுவாங்க, சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பதவிகள் மற்றும் முக்கிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க. இது மட்டும் இல்லாம வணிகம் தொடர்பாக முன்னேற்றம் இருக்கு. அதாவது நீங்க தொட்டது எல்லாமே பொன்னாக மாறுங்க. நீங்க விரும்பிய இடங்கள்ல லாபமும் கிடைக்கும். வீட்டை பராமரிக்கிறது, அலங்கரிக்கிறது, இந்த மாதிரியான உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய செலவுகள் மட்டும் ஏற்படுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. போட்டி தேர்வா இருக்கட்டும், விளையாட்டா இருக்கட்டும், எல்லாம் தொடர்பான முயற்சிகள்ல மாணவர்கள் வெற்றி பெறுவீங்க. ஆனா எந்த ஒரு பொருட்களை கையாளும் போதும், அது சின்னவங்களோ பெரியவங்களோ தொழில் செய்றவங்களோ இல்ல தனியார் துறை வேலை பார்க்குறவங்களோ இல்ல கூலி வேலை செய்யறதும் சரி, உங்களுடைய பொருட்களை, அதாவது பணமா இருக்கட்டும் இல்ல பொருளா இருக்கட்டும், ஏதாவது இருந்தாலும் சரிங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. குறிப்பா உங்களுடைய செல்வாக்கு மிக்க நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும், அவங்களுடைய ஆதரவு இருக்கும். ஆஹ் ஆன்மீகம், சமூக பணிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி காதல் உறவுல அன்பும் சரி நல்லிணக்கமும் சரி நல்ல வகையில இருக்குங்க. குறிப்பா துலாம் ராசிகளுக்கு இந்த மாதமே அப்படிங்கிறது வெற்றிகரமான மாதம் தாங்க. பணியிடங்கள்ல உங்களுடைய கடினமான உழைப்புக்கான நல்ல மதிப்பை பெறுவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் தேடி வருங்க, அது ஆண்களோ பெண்களோ. அடுத்த குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தோட நீண்ட தூரமோ இல்ல குறுகிய தூரமோ பயணம் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தோட வந்துட்டு நிறைய நேரம் செலவழிப்பீங்க. உங்களுக்கு வேண்டாதவங்க உங்களுக்கு கெடுதல் செய்ய முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சிகள் கூட நீங்க முறியடிப்பீங்க. சொல்லப்போனா எதிரிகளுக்கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு உண்டுங்க. மேலும் தொழில் ரீதியான விஷயங்கள்ல ஏற்றம் உண்டுங்க. பணியிடங்கள்லயும் அதிக எச்சரிக்கையோட பணியாற்றுங்க. ஏன்னா உங்களுடைய உயர்வை பார்த்து சக ஊழியர்களும் சரி, மேலிடத்துல மேல் அதிகாரிகளும் சரி கொஞ்சம் உங்க மேல பொறாமப்படுவாங்க. சில தேவையற்ற மாற்றங்களை தரத்துக்கும் முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்லையும் துலாம் ராசி ரொம்ப கவனமா இருக்கணுங்க. மேலும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல சில பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வருங்க. அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற கொஞ்சம் கடினமா தாங்க உழைக்க வேண்டியிருக்கும், முயற்சியும் செலுத்த வேண்டியிருக்கும். ஆனா அது உங்களுக்கு மற்றவர்கிட்ட இருந்து, குறிப்பா உங்க மேல் அதிகாரிங்க கிட்ட இருந்து பாராட்டுகளை பெற்றுக் கொடுக்கும். அடுத்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியான நேரத்தை செலவு செய்யறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க. அடுத்த உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு, ஆண்களோ பெண்களோ, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கும் சக பெண் ஊழியர்கள்கிட்ட உங்களுடைய குடும்ப விஷயத்த பகிர்ந்து கொள்ளக்கூடாதுங்க. ஓகேங்களா? ஆண்களுக்கும் அதேதான். உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்ட்டையுமே பகிர்ந்துக்காதுங்க. நீங்க எல்லாரையும் நம்பி சொல்லிட்டீங்க அப்படின்னாக்க அவங்க நம்மளுடைய குடும்ப விவகாரத்தை வேற மாதிரி வெளியே வந்து திரிச்சு விட்டுடுவாங்க. அது இன்னும் நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்திடும். இது வியாபாரம் பாக்குறீங்க, சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னாக்க ஆண்களோ பெண்களோ உடைய தொழில்ல அதற்குரிய தொழில்நுட்பத்தை புகுத்துவீங்க. அதே மாதிரி கணவர் வீட்டு உறவுக்காரங்க அப்பப்போ வந்து போவாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படி சங்கடங்கள் ஏற்படுறப்போ உங்க கணவர் உங்களுக்கு துணையா இருப்பாங்க. இதுவே துலாம் ராசி ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மனைவி வழியில உங்களுக்கு ஆதரவு உண்டு. அடுத்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனை அகலுதுங்க. கணவருடைய பேச்சு அர்த்தம் உள்ளதாக உணருவீங்க. அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய நபர்கள் உங்களுக்கு சிபாரிசு செய்வாங்க. இதுவே மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் அதிகரிக்குங்க. தன்னால நீங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. சொல்லப்போனா பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஏன் கூட படிக்கக்கூடிய மாணவர்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய படிப்பின் ஆர்வம் அதிகமாகும். அது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நல்ல கவனம் வச்சுக்கோங்க. வெளியிடங்கள்ல உணவு உட்கொள்றதை தவிர்க்கணுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு வெள்ளிக்கிழமைகள் தோறும் லட்சுமி நரசிம்மருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நல்லதே நடக்குங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களா. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. துலாம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரத்துல சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் அசையும் அசையாத சொத்துக்கள் சேரும், கடன்கள் மறையும், உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சுமாரா தாங்க இருக்கா. அதனால தான் முன்னாடியே சொன்ன உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. குறிப்பா வந்து கை கால் மூட்டு வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி மனைவியுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மருத்துவ செலவுகள் தான் உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துமே தவிர்த்து மற்ற எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம்னு இந்த மார்ச் மாதத்தை சொல்லலாம். அடுத்து சுவாதி நட்சத்திரம். முன் கோபத்தை குறைச்சிக்கோங்க. பேச்சுகள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்குது. பணவரவுகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். திருமணம் சுபகாரியங்கள்லாம் கைக்கூடி வரப்போகுது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிட்டு சேமிப்பு உயர்த்த பாருங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒத்த பைசா கூட சேமிக்கிற எண்ணம் இது வரைக்கும் இல்லை. ஆனா இனியும் இப்படி இருக்க வேண்டாங்கிறத சொல்லிக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி உற்றார் உறவுக்காரங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. அவர்களாலையும் உங்களுக்கு அனுகூலமான பலனை அடைய முடியுங்க. அடுத்து விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தடைகளுக்கு பின்னாடி வெற்றி கிட்டும். சொத்து சேர்க்கை இருக்குங்க. அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி சேர்க்க போறீங்க. புத்திர வழிகள்ல உங்களுக்கு இருந்து வந்த மனசஞ்சலங்கள் மறையுது. அவர்களால உங்களுக்கு பெருமை உண்டுங்க. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, சுமங்கலி பூஜை செய்து சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்ய குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்ங்க மார்ச் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மூன்று நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்குங்க. எந்த ஒரு தடையும் தாமதமும் வராது. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள். அதையும் தாண்டி பரிகாரத்தை பார்த்தாச்சு. இப்ப தனிப்பட்ட முறையில துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான பரிகாரத்தை பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதுல வந்து கவனமாக ஈடுபடக்கூடிய உங்களுக்கு பரிகாரம் அனுதினமும் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். சரியாக திட்டம் தீட்டி செயல்படக்கூடிய உங்களுக்கு பரிகாரம்ங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அர்த்த விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுலயும் சரி, மத்தவங்களுக்கு ஆலோசனை செய்யறதுலயும் சரி, முதன்மையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பரிகாரம்ங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய, குறிப்பா மஞ்சள் வஸ்திரம் சாற்றி நீங்களும் அதிகமாக மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. இந்த நாட்கள்ல நன்மைகள் உண்டு. சோ எல்லா விதங்களுமே இந்த மார்ச் மாதம்ங்கிறது துலாம் ராசிக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, அதிகபட்சமாவே அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய மாதமா தான் அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. அதே மாதிரி என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்யணுங்கிற வரைக்கும் பார்த்திருக்கும், பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.